அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதில் வலம் வருகிறார். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு யோகஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி இப்படி பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இதே வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சூரியன், புதன் மற்றும் கேது என மூன்று கிரகநிலைகள் லாபத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. லாபஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வெளிப்படுத்துவதால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இறைவனின் அருளால் மிகப்பெரிய அளவிலான சிரமம் என்று இருக்கக்கூடிய பல சிக்கல்களை கூட தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறது. அங்கு நிறைய மரங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் பிறந்து சில நாட்களே ஆன ஒரு குருவி ஒன்று இருக்கிறது. அந்த குருவிக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. ரெக்கை முளைக்கவில்லை என்றாலும் அது அங்கு இங்குமாக திரிந்து தனது கால்களால் குதித்து குதித்து விளையாடி கொண்டிருக்கிறது. இயற்கை அழகையும் மிக மிக சிறப்பாக எண்ணி மகிழ்ந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த குருவி அங்கு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த வேளையில் அந்த வழியாக வருகிறாருங்க யமன். யமன் அந்த வழியாக வருவதோடு மட்டுமல்லாது அங்கு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த குருவியை குருகுருவென்று பார்க்க ஆரம்பிக்கிறார். அந்த குருவியை பார்த்து கொண்டே ஏதோ சிந்தனையில் குருகுருவென்று அந்த குருவியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாருங்க யமன். அப்படி அந்த குருவியை யமன் பார்த்து கொண்டிருப்பதை மேலே வானத்தில் வட்டமிட்ட பருந்து ஒன்று பார்க்கிறது. அப்படி பார்த்த அந்த பருந்து யமனின் பார்வை இந்த குருவியின் மீது பதிவது அவ்வளவு சிறப்பானது அல்ல. குருவியின் ஆயுள் காலம் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே எப்படியாவது நம்மளால் முடிந்த உதவியை அந்த குருவிக்கு செய்ய வேண்டும் என்று அந்த பருந்து நினைக்கிறது. அப்படி நினைப்பது மட்டுமல்லாது யமன் வேறு திசையை பார்க்கக்கூடிய வேளையில் அந்த குருவியை தனது காலில் வேகமாக பிடித்து கொண்டு அங்கிருந்து பறக்க ஆரம்பிக்கிறதுங்க அந்த பருந்து. அப்படி பறக்கக்கூடிய பருந்து 7 கடல் 7 மலை என்று மிக நீண்ட தூரத்திற்கு பறந்து செல்கிறது. யமனின் பார்வை படாத அளவிற்கு தூரத்திற்கு சென்று விடுவோம் என்று வேகமாக சென்ற அந்த குருவி அங்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரத்தில் ஒரு பொந்தில் அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறதுங்க.
பருந்து இறக்கி விடுவது மட்டுமல்லாது அந்த குருவிக்கு தேவையான உணவு உள்ளிட்டவற்றை ரெக்கை முளைக்கம் வரைக்கும் தேவையானவற்றை அந்த குருவிற்கு அந்த பருந்து எடுத்து கொடுக்கிறது. அப்படி எடுத்து கொடுத்து முடித்ததற்கு பிறகு நேரடியாக யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை குறுகுருவென்று பார்த்தீர்கள் என்று கேட்கலாம் என்று யமனிடம் வருகிறது. யமனிடம் ஏன் அந்த குருவியை பார்த்தீர்கள், இப்போதுதான் அந்த குருவி உலகத்தை பார்க்க ஆரம்பித்திருக்கிறது, அதற்குள் அதன் ஆயுளை ஏன் முடிக்க பார்க்கிறீர்கள் என்று பருந்து யமனை பார்த்து கேட்க, யமன் நான் அதற்காக பார்க்கவில்லை, அந்த குருவியினுடைய விதியை பார்த்தேன். அந்த குருவியினுடைய விதி எப்படி எழுதியிருந்தது என்றால், அந்த குருவி இன்னும் சில மணி நேரங்களில் இங்கிருந்து மிக நீண்ட தொலைவு செல்லக்கூடிய வாய்ப்பு அந்த குருவிக்கு இல்லை. ஏனென்றால் ரெக்கையும் அதற்கு முளைக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் மிக நீண்ட தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்புவிற்கு அந்த குருவி இரையாக மாறப்போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இன்னும் இங்கு மகிழ்ச்சியாக திரிந்து கொண்டிருக்கிறதே, அதற்கு ரெக்கை கூட முளைக்கவில்லையே, எப்படி இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து அவ்வளவு தூரம் பயணிக்க போகிறது என்று எண்ணிதான் நான் அதை வியப்பில் பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை விதியில் எழுதியபடியே நீயே அந்த குருவியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து தூக்கி கொண்டு சென்று அந்த பாம்பிற்கு இரையாக கொடுத்துவிட்டு வந்துவிட்டாய். இதை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. விதிப்படி அனைத்தும் நடைபெற்றது, விதி வலியது என்று சொல்லி யமன் மிகுந்த கர்வத்துடன் சிரிக்கிறாருங்க. அப்போதுதான் அந்த பருந்து சொல்கிறது, நீ என்னை தவறாக நினைத்து விட்டாய். ஏனென்றால் நான் அந்த குருவியை இங்கிருந்து தூக்கி செல்லக்கூடிய வேளையில் நீ என்னையும் குறுகுருவென்றுதான் பார்த்தாய். அந்த பார்வையை நான் பார்த்தேன். அப்போதே என்னை வைத்து மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டப் போகிறாய் என்பதை உணர்ந்து கொண்டேன் நான். அதனால்தான் அந்த குருவியை உன்னுடைய விருப்பப்படி அங்கு சென்று அந்த பொந்தில் இறக்கி விடுவது போல் இறக்கிவிட்டேன். ஆனால் இங்கு வரக்கூடிய வேளையில் அந்த குருவியை மீண்டும் எனது ரெக்கைக்குள் மறைத்து ஒளித்து இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி என்று அந்த குருவியை அந்த கழுகு இறக்கி விடுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த யமன் அப்படியே வியப்பில் ஆழ்கிறாருங்க. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் வியக்கத்தக்க வகையில் இறைவனின் அருளால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராகு விலக்கி விடுகிறாருங்க.
ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு பல நற்காரியங்களை இந்த தருணத்தில் திறன்பட செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராகுவின் அமைப்பு பல நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதே அமைப்பில் ராகுவின் பார்வை லாபஸ்தானத்தில் பதியும் போது மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சூரியன் ஆட்சி பலம் பெற்று வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். லாபஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு மிக அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை உருவாக்குகின்றன. லாபத்தில் கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை விலகும். தொழில் ரீதியாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதனின் அமைப்பால் அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. லாபஸ்தானத்தில் லாபாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான துறை மற்றும் பல பணிகளில் நிறைந்த வளர்ச்சியையும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பான வாய்ப்பை திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் குருவும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சனியும் வலம் வருகின்றன. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும் இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்தையும் தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 9இல் இருப்பது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் குருவின் பார்வை பதிவதால் பல நெருக்கடிகள் விலகுவதோடு சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. யோகஸ்தானமாகிய 6இல் சனி இருப்பது அனைத்திலும் யோகம் நிறைந்த வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருந்து விலகுவதோடு உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தையும் நிறைவாக பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் சொந்த தொழில் துவங்குதல், சொந்தமாக தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் உண்டு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். சற்று கவனத்துடன் இருங்க. சுப விரயம் நிறைவாக கைகூடும். ராசியின் நாதர் கர்மத்தில் வலுவாக வெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய துறை ரீதியான வளர்ச்சி இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பல பணிகளில் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உண்டு. சந்திரனும் இந்த வேளையில் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.